விஜயும் ஜன்னல் எதிர்க்க எட்டி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வேதாவை மது முதுல தட்டி, நான் இருக்கேன் உனக்கு, கவலைப்படாத ஸ்வேதா, என்னன்னாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. இதெல்லாமே பார்த்துட்டு மகாவால் தாங்கிக்க முடியல, அழுகுறாங்க. வெளியே வந்துட்டு விஜய் வேண்டாம் விஜய், இது உங்கள் அண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அண்ணன் இப்படி பண்ணுவார் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை அண்ணி, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்காம விடக்கூடாது இனிமே, நானும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக வராங்க. வேணுன்னே பார்த்தீங்கன்னா அனாமிகா வந்து வம்பு இழுக்கிறாங்க. எனக்கு இது செஞ்சு கொடுங்க, எனக்கு அது செஞ்சு கொடுங்க, நான் கொஞ்சம் டயர்டாக இருக்கம்மா, வந்து செஞ்சு தரமா அப்படின்றாங்க. அதுக்குள்ளே காயத்ரி பார்த்தீங்கன்னா ஏன் மருமக கிட்ட செஞ்சு தர முடியாதா, அவ்வளோ வேலை என்ன ஆஃபீஸில் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராஜலக்ஷ்மி நீ போமா, நீ வேலையிலேருந்து வந்திருக்க, முதல்ல ரெஸ்ட் எடுமான்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. அப்புறம் சூர்யா வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா மகா கேள்வி கேட்குறாங்க. எல்லா மீட்டிங்கும் ஒதுக்கிட்டு நீங்கள் எங்கெங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யாரை பார்த்துட்டு வந்தீங்க, என்ன பண்ணிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. நீ என்ன இவ்வளோ கேள்வி என்ன கேட்குற, ஆஃபீஸில் இருக்க எல்லா வேலையும் நீ முடிச்சிட்டியா, அப்படி என்னென்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தியா, இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் யாரா, என்னங்க இப்படிலாம் கேட்குறீங்க, நான் உங்கள் கட்டுன பொண்டாட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கட்டின பொண்டாட்டியா எல்லா கேள்வியும் கேட்கலாமா நீ என்ன, நீ எந்த கேள்வியும் எனக்கு கேட்கக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ என்கிட்ட என்னதாங்க பிரச்சனை, என்னதாங்க குறை, நான் கேட்கக்கூடாதுன்னா அப்போ யார் தாங்க உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா, ஆமாம் உன் மேலே நிறைய குறை இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம், நீ அடிக்கடிக்கு என்னை எதிர்த்து பேசுகிற, கூட கூட பேசுகிற, ஒரு மாதிரி நடந்துக்கிற, அதனால தான் எனக்கு சுத்தமாக உன்னை பிடிக்கல, அதனால் என்னை கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றாங்க.